உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பணிகள் ஆரம்பம். பௌத்த சாசனத்தை பாதுகாப்பது அரசின் கடமையாகும். யாழில் சுவரொட்டிகள். இலங்கையில் தொடரும் துப்பாக்கிச் சூடு. இன்று அதிகாலை பறிபோன 19 வயது இளைஞனின் உயிர். சப்ரஹமா பல்கலைக்கழகத்தில் நடந்த பகிடிவதை, 4 மாணவர்கள் கைது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு நிலையங்களை தயார்படுத்தும் பணிகள் இன்று காலை முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நாளை காலை 7 மணிக்கு ஆரம்பமாகி மாலை 4 மணி வரை நாடளாவிய ரீதியாக 13,759 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்குப்பதிவு இடம்பெற உள்ளது. 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்காக நடைபெறும் தேர்தலில் 1,71,56,338 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் கடமைகளில் ஈடுபடும் அரசு அதிகாரிகள் கட்டாயமாக வருகை தர வேண்டும் என்றும் தேர்தல் ஆணைக்குழு தலைவர் RMAL Ratnayake தெரிவித்தார். அதோடு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை இன்னும் பெறாத வாக்காளர்கள் இன்றும் நாளையும் சம்பந்தப்பட்ட தபால் நிலையத்துக்கு அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும் என்று தேர்தல் ஆணைக்குழு தலைவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக 65,000க்கும் மேற்பட்ட போலீஸ் அதிகாரிகள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுக தெரிவித்தார். நாளை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைக்காக சுமார் 3000 அதிகாரிகள் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக பெப்டல் அமைப்பின் நிர்வாக பணிப்பாளர் ரோஹன் ஹெட்டியாராச்சி தெரிவித்தார். இந்த நிலையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு நாட்டில் உள்ள அனைத்து பாடசாலைகளும் இன்றும் நாளையும் மூடப்படும் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அதன்படி மே 7ஆம் திகதி பாடசாலைகளை மீண்டும் திறப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. மேலும் இன்று முதல் மே 7ஆம் திகதி வரை நாட்டிலுள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் மாணவர்களுக்கு விடுமுறை வழங்க பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. இருப்பினும் பல்கலைக்கழக கல்வி மற்றும் கல்விசாரா ஊழியர்களுக்கு இந்த விடுமுறை பொருந்தாது என்று ஆணைக்குழு மேலும் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை மேல் மாகாணத்தின் வாகன வருமான அனுமதி பத்திரங்களை வழங்கும் அனைத்து கருமப்பீடங்களும் இன்றும் நாளையும் மூடப்படும் என்று மேல் மாகாண பிரதம செயலாளர் செயலகம் தெரிவித்துள்ளது. குறிப்பிட்ட வாகனத்துக்கான வாகனம் வருமான அனுமதி பத்திரத்தின் செல்லுபடியாகும் காலம் மேற்படி திகதிகளில் காலாவதியாகிவிட்டால் தாமத கட்டணமின்றி கடமை தொடங்கும் முதல் நாளில் அனுமதி பத்திர கட்டணத்தை மாத்திரம் செலுத்தி குறித்த வாகனத்துக்கான வருமான அனுமதி பத்திரத்தை பெற வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக மேல்மாகாண பிரதம செயலாளர் செயலகம் தெரிவித்துள்ளது. நாரகன்பிட்டியவில் உள்ள மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் தலைமை அலுவலகமும் இன்று நாளையும் மூடப்பட உள்ளது. கொழும்பு 5 எல்விடிகல மாவட்டத்தில் அமைந்துள்ள மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் தலைமை அலுவலகம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு நிலையமாக பயன்படுத்துவதன் காரணமாக இவ்வாறு மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பௌத்த சாசனத்தை பாதுகாத்தலும் பேணி வளர்த்தலும் அரசின் கடமையாக இருத்தலும் வேண்டுமென தெரிவித்து யாழ்ப்பாணத்தில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன. NPP ஆதரவு அணி என்ற உரிமத்துடன் வடக்கு கிழக்கு பகுதிகளில் இவ்வாறான சுவரொட்டிகள் நேற்று அதிகாலை முதல் காணப்படுவதனை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. குறித்த சுவரொட்டிகள் தென்மராட்சி பகுதிகளின் கிராமங்களில் தோறும் வீதிகளில் ஒட்டப்பட்டுள்ளதை காண முடிகின்றது. கல்கிசை கடற்கரை வீதியில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இன்று அதிகாலை இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் 19 வயதுடைய இளைஞன் ஒருவரே உயிரிழந்துள்ளார் என தெரிவிக்கப்படுகின்றது. மோட்டார் சைக்கிளில் வந்து அடையாளம் தெரியாத இருவரால் குறித்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. சம்பவத்தில் உயிரிழந்த இளைஞன் தெஹிவளை ஓபன் பிரதேசத்தை சேர்ந்தவர் என போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை கல்கிசை போலீசார் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை களுத்துறை நாகொட பகுதியில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த துப்பாக்கி சூடு காரணமாக வரவிருக்கும் உள்ளூராட்சி தேர்தலுக்கான வேட்பாளர் ஒருவர் களுத்துறையில் உள்ள நாகொட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சப்ரஹமுவ பல்கலைக்கழகத்தின் 3ஆம் ஆண்டு மாணவர்கள் 4 பேர் குற்ற புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று போலீசார் தெரிவித்தனர். அண்மையில் மாணவர் ஒருவர் பகடிவதைக்கு ஆளானதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக மேலும் விசாரணை நடாத்துவதற்காக இந்த கைதுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஏப்ரல் 29 அன்று சப்ரஹமுவ பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் பகடிவதைக்கு ஆளானதாக கூறப்படும் நிலையில் இந்த மாணவர் தற்கொலை செய்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டது. உயிரிழந்தவர் சப்ரஹமுவ பல்கலைக்கழகத்தின் பொறியியல் தொழில்நுட்ப துறையை சேர்ந்த 23 வயது 2ஆம் ஆண்டு மாணவர் ஆவார். இந்த நிலையில் கடந்த 1ஆம் திகதி பல்கலைக்கழகத்தின் மற்றொரு மாணவர் பகடிவதைக்கு ஆளானதாக கூறி சமநல வேவா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. முறைப்பாட்டை தொடர்ந்து வெள்ளிக்கிழமை சமநல வேவா போலீஸ் நிலையம் பகடிவதைக்கு ஆளானதாக கூறப்படும் 20 பல்கலைக்கழக மாணவர்களிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்தது. இதற்கிடையில் சரித் தில்ஷன் சம்பந்தப்பட்டதாக கூறப்படும் பகடிவதை சம்பவம் தொடர்பான விசாரணை கடந்த 3ஆம் திகதி பதில் போலீஸ் மா அதிபரின் அறிவுறுத்தலை தொடர்ந்து குற்றப்புலனாய்வு துறையிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA சுதந்திரனுக்கு எதிராக தேசிய மக்கள் சக்தியினரால் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்ட தேர்தல் அலுவலகத்திலும் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்திலும் தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாணம் மாவட்ட குழு உறுப்பினர் பூலோகராசா ஸ்ரீதரன் என்பவரால் குறித்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாநகர சபை முதன்மை வேட்பாளர் சுந்தரமூர்த்தி கபிலன் யாழ் மாநகர சபையின் உறுப்பினராக கூட வர முடியாது என அச்சுறுத்தும் வகையில் சமூக வலைத்தளம் மூலம் சுமந்திரன் கருத்து தெரிவித்ததாக குறித்த முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை யாழ் மாநகர மேயர் வேட்பாளர் கபிலன் வேட்பு மனுவில் போலியான வதிவிட முகவரியை வழங்கியமை தொடர்பில் செய்ய வேண்டிய முறைப்பாட்டை சொந்த கட்சியினரே செய்துள்ளனர். இது நல்ல விடயம். அடுத்த கட்ட நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்போம் என தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.